இது வரைக்கும் மேரி கோம் தானே எல்லாரையும் அடிச்சு நம்ம பார்த்துருப்போம். மேரி கோமை எல்லாருமா சேர்ந்து அடிச்சு பார்த்துருக்கிய, அதான் இங்க நடக்குது. அந்த அம்மா செஞ்ச காரியம் ஒண்ணும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இந்த நாட்டுல எல்லாருமே செய்யற ஒரு வேலையை தான் அந்த அம்மாவும் செஞ்சிருக்கு. ஆனா அந்த அம்மா செஞ்சது பயங்கர பப்ளிக் ஆகி போச்சு. அந்த அம்மா பேசுற வார்த்தைகள் எந்த அளவுக்கு அந்த அம்மா அவங்களோட புருஷனை ட்ரீட் பண்ணிருக்குன்னா, அந்த சாப்பிட்டுட்டு சாப்பிட்ற வரைக்கும் அந்த பிளேட்டை அப்படியே கையில வச்சிருப்போம். தாங்கு தாங்கு தாங்குவோம், நம்மளை விட்டு பிளேட்டு போகாது, பிளேட்டை விட்டு நம்ம போக மாட்டோம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த தட்டு இருக்கு இல்லையா, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு, அந்த தட்டை எப்படி அந்த குப்பை தொட்டில அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போவோமோ அதே மாதிரியே புருஷனையும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு எச்ச பிளேட்டு மாதிரி அந்த அம்மாவோட புருஷனை பதினெட்டு வருஷமா பயன்படுத்திக்கிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுச்சு. அதுக்குத்தான் வந்து அந்த அம்மாவை இங்கிட்டும் அங்கிட்டுமா போட்டு அடி பிரிச்சு மேயிறாங்கன்னு வச்சுக்கல. எல்லாருமா என்டையர் இந்தியாவும் இன்னைக்கு அந்த அம்மாவுக்கு ஆப்போசிட்டா இருக்குது. இதைத்தான் சொல்லுவாங்க, பணம் போச்சுன்னு வச்சுக்க, ஏன் மயிரா போச்சு, சம்பாதிக்க தெரிஞ்சவன் சம்பாதிச்சுக்கிறான், சம்பாதிக்க தெரியாதவன் பேசாம அழுதுகிட்டு உட்கார்ந்து இருக்கிறான். ஒரு ஒரு அதனால பெரிய இதெல்லாம் கிடையாது. அதே நேரத்தில் இப்போ இந்த உடம்புல ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு வைங்களேன், ப்ராப்ளம் தான் ப்ராப்ளம் தானே ஒழிய ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கேரக்டர்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேரக்டர் வந்து காலியாச்சுன்னு வச்சுக்கயே வாழ்றதே வேஸ்ட்டு. உன்கிட்ட பணம் இருந்தாலும் சரி, உனக்கு உடம்புல வியாதி இருந்தாலும் சரி, அதெல்லாம் எதுவும் இல்லாமல் வியாதி இல்லாமல் பணம் வந்து நிறைய வச்சிருந்து கேரக்டர் சரியில்லைனே ஒரு ரூபாயா அண்ட மாட்டான். அவ ரொம்ப அதிகபட்சம் பணம் கையில் வச்சிருக்க அந்த காசுக்காக பின்னாடி அலைவாங்க. அது நமக்கு நல்லாவே தெரியும், வேற வழி இல்லாமல் வச்சிருப்பான். மற்றபடி ஒரு இடத்துல நம்மளை மதிக்க மாட்டான். ஆறு முறை boxing champion, Olympic gold medalist, bronze gold medalist, இந்தியாவில் இருக்க ஏகப்பட்ட அவார்டுகளை அந்த அம்மா வாங்கியிருக்கு. ஏன்? அந்த அம்மாவை பெருமைப்படுத்துறதுக்காக ஒரு பயோபிக்கையே எடுத்திருக்காங்க. மேரி கோமோட பயோபிக் எடுத்திருக்காங்க. அந்த பயோபிக்லையுமே அதாவது இப்போ அந்த பயோபிக்ல அந்த ஹஸ்பண்டை எவ்வளவு தூரம் தலையில தூக்கி வச்சிருக்காங்கன்றது அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த அம்மாவே வாயில நிறைய சொல்லியிருக்கு. அப்பெல்லாம் வந்து பயங்கரம் அந்த அளவு. இது வரைக்கும் நான் மூணு புள்ள பெத்துட்டேன், ஆனா இது வரைக்கும் பாருங்க இவன் வாயிலேருந்து I love you அப்படின்னு அந்த மூணு வார்த்தை இது வரைக்கும் வர மாட்டேங்குது. மூணு புள்ள பெத்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா அன்புக்காக அவ்வளவு ஏங்கி இருக்கு. அந்த ஒரு ஹஸ்பண்டோட ஒரு சராசரி பெண் தானே, அதனால அவங்களும் வந்து பயங்கரமா வந்து அந்த அன்புக்காக வந்து ரொம்ப ஏங்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என் புருஷன் தான் எனக்கு எல்லாம், என் புருஷன் இல்லாட்டி இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கவே முடியாது, எனக்கு முழு ஒத்துழைப்பா இருந்தது அவர் தான். ஆனா அது இப்பதான் தெரிஞ்சிருக்கு. இந்த அம்மா சொன்னதுக்கு அப்புறம் வாயை திறந்து இன்னொன்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த மனுஷன் ஒத்துக்கிட்டார், ஆமா அவளோட அந்த வெற்றிக்கு காரணம் நான் தான், பின்னாடி நான் தான் இருந்தேன், எப்படி இருந்தேன்னா ஒரு அடிமையா இருந்தேன். அந்த அம்மா அவர் சொல்லியிருக்காப்புல, அடிமையா இருந்தேன், அவளுக்கு கொண்டு போய் டிரைவரா இருந்தேன், அவ பிள்ளைகளை பார்த்துக்கிற ஒரு ஆயாவா இருந்தேன், அவ எங்கேயாச்சும் போனா சுமந்துக்கிட்டு போற ஒரு போட்டரா இருந்தேன், அவன் வீட்டு வேலையெல்லாம் செய்யற ஒரு வேலைக்காரனா இருந்தேன். ஆக்சுவலி அதெல்லாம் வந்து அவர் பண்ணது கட்டாயத்துல பண்ணல, காதல்னால பண்ணியிருக்காரு. அந்த அம்மா மேரி கோம் மேல உள்ள அந்த அன்புனால அவர் பண்ணியிருக்காரு. அதனால தான் அதுல அந்த அம்மா இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவெல்லாம் ஒரு ஆம்பளையா, இவனெல்லாம் ஒரு ஆம்பளையா, ஒருத்தர் ரூபா சம்பாதிக்க வக்கு இல்லை, இவன் எல்லாம் தூங்கி தூங்கி வலிஞ்சு நான் சம்பாரிச்சு கொண்டாந்து கொட்டுறேன், அதுல சாலியா சுத்திக்கிட்டு இருக்கான், இவனை போயிட்டு எப்படி ஆம்பளை புருஷன்னு சொல்றது? இத்தனை பப்ளிக்கா. அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆனது ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிவோர்ஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் அந்த அம்மா வாழ்ந்துருக்கு. பதினெட்டு வருஷத்துல நாலு பிள்ளைகளை பெற்றிருக்காங்க. நாலு பிள்ளைகள் ஆயிருக்கு. விரும்பாத ஒருத்தனோட, வெட்டியா இருக்கிற ஒருத்தனோட, புருஷன்னு சொல்றதுக்கு கேவலப்படுற ஒருத்தனோட நாலு பிள்ளைங்க அந்த அம்மா பெற்றிருக்கு. குடும்பம் நடத்தி பெற்றிருக்கு சார். ரேப் கேஸ் எல்லாம் எதுவும் ஃபைல் எல்லாம் ஆகல. அப்படியே ஃபைல் ஆனாலும் ஒரு குழந்தைக்கு தானே ரேப் கேஸ் ஃபைல் ஆயிருக்குன்னா. ஏன்னா நாலு நாலு டிஃப்ரெண்ட் டைமிங்ல பிறந்தது. நாலு பிள்ளைகளுக்கு அப்பா. அதுக்கப்புறம் இன்னொன்று குடிகாரன், இதை ஒத்துக்கலாம். குடிகாரன் குடிகாரன் கூட வந்து என்னால் எப்படி குடும்பம் நடத்த முடியும்? தாராளமாக பண்ணலாம். குடிகாரன் என் காசை வந்து இவன் ஆட்டையை போட்டான், என் பேரில் உள்ள சொத்தையெல்லாம் அவன் பேருக்கு மாற்றி எழுதிக்கிட்டான். இது எல்லாமே வந்து அந்த அம்மாவோட அக்குசேஷன். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொன்னுச்சு, எலெக்ஷன்ல நிற்கிறேன்னு சொல்லி என் காசையெல்லாம் வாரி இறைச்சிட்டான். எலெக்ஷன் ஒன்றா ஞாபகம் வருது, அந்த அம்மா ஒரு ராஜ்யசபா மெம்பராக இருந்தவர். காசையெல்லாம் வாரி இறைச்சி அதுலேயும் வந்து தம்படிக்கு பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி அவன் ஒரு ஹஸ்பண்டா இருக்குது. அதாவது என்னன்னா, அவன் வந்து பெரிய ஏதோ கால்பந்து வீரர் அப்படின்ற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்கான். கால்பந்து வீரர்னா காலில் சும்மா ஃபுட்பாலை எடுத்துட்டு ரோட்ல உழைச்சி விளையாடுறவெல்லாம் சிவர் ஆயிட முடியுமா? அவர் பேர் என்ன, சுரேஷா யாரோ ஒரு பேர், அவர் பேர். அந்த மாதிரி வந்து ஒரு இந்தியாவில் பெரிய ஃபுட்பால் பிளேயர் அவரை மாதிரி ஆயிட முடியுமா? நல்ல வேளை மெஸ்ஸி, ரொனால்டோ, இவங்க மேரடோனா, இவங்களெல்லாம் வந்து இழுக்கல அந்த அம்மா. இப்படிலாம் வந்து அந்த அம்மா பப்ளிக்காக கேவலப்படும். ஆனால் இதே அம்மா இதுக்கு முன்னாடி, டிவோர்ஸுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி பல மேடைகள்லாம் கையை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு, அதாவது நன்றி சொல்ல உனக்கு வார்த்தையில்லை எனக்குன்ற அந்த பாட்டு மட்டும்தான் போடலையே தவிர மற்றபடி பயங்கரமாக வந்து அந்த அம்மா அவங்க ஹஸ்பண்ட் மேலே மரியாதை. இதை அப்படியே எடுத்துட்டு வர்றாங்க இப்போ. அதாவது வெட்டியா வீட்டில் தூங்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல இந்த அம்மா. அதாவது இவர் முதல்ல அந்த கால்பந்து இவர் கல்யாணம் பண்றப்ப அந்த அம்மா வந்து ஒன்றும் பெரிய சாம்பியன்லாம் கிடையாது. இவரை கல்யாணம் பண்றப்ப சாதாரணமாக ஒரு ஆஸ்பைரிங் பாக்ஸர் தான் அவங்க. அதாவது விளையாடணும், சாதிக்கணும், ஒரு துடிப்பான ஒரு இளம் மங்கைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். சாதிக்கணும்னு வெறும் ஆசை மட்டும் இருக்கிற ஒரு ஸ்போர்ட் கேர்ள் உமன், அவ்வளவுதான். அவங்களுக்காக இவங்க உட்கார்ந்து, இவர் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேயே வந்து இவரும் வந்து அந்த அம்மாவை விட பெட்டரா இருந்தார். ஷில்லாங்ல ஒரு கான்ட்ராக்ட்ல ஒரு கா அந்த ஃபுட்பால் பிளேயரா வந்து ஆடிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு கரியர்ல வந்து பெருசா சாதிக்கணுன்ற எண்ணம்லாம் இருந்திருக்கு. யூபிஎஸ்சிக்கு படிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு, விளையாட இந்தியன் ஃபுட்பால் டீம்ல சேரணுன்ற அந்த ஆசை இருந்திருக்கு, இது எல்லாம் இருந்திருக்கு. அந்த அம்மா கொஞ்சம் அதான் ரெண்டாயிரத்தி மூணுல எங்கேயோ பாக்குறாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து அது அப்படியே டெவலப் ஆகி கல்யாணம் ஆகுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அந்த அம்மா நீ விட்டுரு. பொதுவா என்ன பண்ணுவாங்கன்னா, நான் அதாவது ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்க, இங்க ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு ஆண். அதாவது அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு, நான் கரியர்ல அச்சீவ் பண்றேன், நீ வீட்டை பார்த்துக்க, நாம ஒரு எக்ஸாம்பிளா இருப்போம், இந்தியாவுக்கு நாம ஒரு புதுவிதமான ஒரு கப்புலா தெரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்ல, அந்த அம்மா ஒரு சூரிய வம்சத்துல வர்ற சரத்குமார் கிட்டத்தட்ட அதே மாதிரி. ஆனா என்ன, அவர் பெரிய தொழிலதிபர் ஆவாரு, இவர் கடைசி வரைக்கும் ஆயாவாவே இருந்துட்டார். அந்த அம்மாவுக்கு முழு சப்போர்ட், எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளவு சப்போர்ட். இப்ப அந்த அம்மா என் பணத்தை எடுத்துட்டாங்கிறதுல அந்த அம்மா கூப்பிடு, இங்க வா, அவர் கூப்பிடுறாப்புல, என் பேன் கார்டு தர்றேன், என் ஆதார் கார்டு தர்றேன், என் பேங்க் அக்கௌண்ட் தர்றேன், நான் இருக்கிற என்னோட வரவு செலவு எல்லாம் தர்றேன், நான் எங்க பணம் எடுத்தேன்னு மட்டும் சொல்லு. அவர் சொல்றாப்புல, எங்க பணம் எடுத்தேன், அவ காசு அதாவது பத்து லட்ச ரூபா அட் அ டைம்ல வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. எங்க வித்ட்ரா பண்ணாங்க, எந்த பேங்க்ல பண்ணாங்க, நான் சொல்றேன், அவங்க எங்க வேணா சொல்லிட்டு நான் வர்றேன், அந்த பேங்க்ல நான் வித்ட்ரா பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றதை ஒத்துக்கிறேன். அதுக்கு வழி இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த அம்மா வந்து இந்த லேண்டு சொத்தையெல்லாம் மாத்திட்டாங்க. என் பேர்ல என்ன லேண்டு இருக்குதுன்னு பெரிய விஷயமா, இந்த லேண்டெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் எதுவும் கிடையாது. இந்த லேண்டு என்கிட்ட இருந்தது எங்க அப்பா கொடுத்த கொஞ்சம் லேண்டு, அதுவும் விவசாய நிலத்தான் இருக்கு, கல்யாணத்துக்கு முன்னாடி கொடுத்து அது மட்டும் தான் என் பேர்ல இருக்குது. இது அவர் சொன்னது சார், வேற யாரும் சொல்லலை. அதே மாதிரி அந்த அம்மா வந்து இந்த எலெக்ஷன்ல நின்னாரு அப்படின்னு சொன்னாங்க இல்லை, இந்த எலெக்ஷன் அந்த அம்மா ராஜ்யசபா மெம்பரா இருக்கிறப்ப என் மெம்பர்ஷிப் முடிய போது இன்னொரு தடவை எனக்கு கொடுக்க மாட்டாங்க, அதனால நீ என்ன பண்ணு, எம்எல்ஏ வாணின்னு எப்படியாவது ஜெயிச்சுன்னு பிஜேபியில சீட்டு வாங்கி கொடுத்து செலவு பண்ணது இந்த அம்மா. அவர் எனக்கு இது வேண்டாமா, எனக்கு இது வராது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட அழுத்தி பிடிச்சி தள்ளி விட்டு அசிங்கப்படுத்த வச்சது இந்த அம்மா. இதையும் அவர் சொல்லியிருக்கார். எனக்கு எலெக்ஷன், நான் ஏன் சார் எலெக்ஷன் நிக்க போறேன்? அவர் கேட்கிறார். குடிச்சிருந்தா ஆமா, ஆனா அந்த அம்மா சைனி போடும், பாக்கு போடும், எல்லாம் போடும், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. இவ்வளவு பேசுற அந்த அம்மாவுக்கு ரெண்டு முறை அஃபேர் இருந்துச்சுன்றார். ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு முறையும் மீடியா என் பின்னாடி சுத்திக்கிட்டே இருந்தான் நாய் மாதிரி, ஏதாச்சும் ஒன்று சொல்லு, ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு. அவளோட மானத்தையும் காப்பாற்றினேன், என் மானத்தையும் காப்பாற்றினேன், என் குடும்பத்தையும் காப்பாற்றினேன்.
இன்னைக்கு அந்த அம்மா வந்து இன்னொரு ஆள் கூட இருக்குது. இத்தனை நாலு பிள்ளைய பெற்றதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் கூட அந்த அம்மா சௌரியமா உட்கார்ந்துருக்கு. ஆனா அந்த ஆளு வாடகை வீட்டுல பத்துக்கு பத்து ரூம்ல பதினாறாயிரம் ரூபா ரூம் ரெண்ட்டை கொடுத்துக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். ஒண்ணுமே இல்லாம ஆட்டையை போட்டவன், சொத்தை ஆட்டையை போட்டவன், காசு ஆட்டையை போட்டவன் எவனாச்சும் இப்படி இருப்பானா? இல்ல அந்த மாதிரி அவன் நடிக்கிறான்னு தெரிஞ்சு அதை கண்டுபிடிக்கிறது தான் பெரிய கஷ்டமா? மேரி கோம் மாதிரி ஒரு ஆள், ஒண்ணுமே தெரியாத ஒரு ஆள். யோசிச்சு பாருங்க. இவனை யா அதாவது மேரி கோமோட ஹஸ்பண்ட், அவர் பேர் கூட ஓங்கல, அவர் பேர் எத்தனை பேருக்கு முதல்ல தெரியும்? அந்த மனுஷன் பாவம் நொந்து, அந்த அம்மா நல்லா ஸ்ட்ராங்கா நல்லா பல பலன்னு புது பில்டிங் மாதிரி இருக்கு, இது பாலடைஞ்ச பில்டிங் மாதிரி இருக்கு. இந்த மனுஷன் இந்த பிரச்சனை, அதான் அந்த அம்மா அவ்வளோ பப்ளிக் முத முறையா ஆம்பளை பொம்பளைன்னு எந்த பிரச்சனையும் இல்லாம சைடு எடுக்காம இது உண்மையிலேயே நடக்கிறது. இந்த மாதிரி செய்யறது ஒரு கேவலம். அதாவது ஒரு பாக்ஸரை அவங்க சாம்பியனா வந்து ஜெயிச்சிருக்கலாம். ஆனா ஒரு பொம்பளை இவ்வளவு பப்ளிக்கா, அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்த பலமுறை தூக்கி காட்டின ஒரு விஷயத்த அவர் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி தலையை தூக்கிட்டு கொண்டாடல. கேவலம் அந்த அம்மாவை வந்து ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவனை ஒன்றும் இல்லாதவன், விவரம் கட்டவன், அவனுக்கு வந்து எதுவுமே வராது, என் காசுல உட்காந்து என்னையே சாப்பிட்டுக்கிட்டு அப்படின்ற மாதிரியே அந்த அம்மா போர்ட்ரேட் பண்ணப்ப அவ்வளோ பேர் வெறுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட அது எப்படின்னா, அந்த காசு பணம் வந்தால் மனுஷன் சேஞ்ச் ஆயிடுவான்னு சொல்லுவாங்க. உண்மையிலே கிடையாது. காசு பணம் புகழ் பேர் எல்லாம் வர்றப்ப மனுஷனோட ஒரிஜினாலிட்டி உள்ளேருந்து வெளில வரும். பெஸ்ட் எக்ஸாம்பிள் அஸ்வின், நம்மூர் அஸ்வின். ஃபேம் ஆகுற வரைக்கும் யாரை பார்த்தாலுமே வந்து பம்முவான், பம்முவாப்புல. அதாவது ஐயோ ப ஆள் ஒசரமாக இருக்கான்னு நினைக்காதீங்க, மறைய பெரியவங்கன்னு வந்துட்டு படுத்துருவாங்க. அவருக்குன்னு ஒரு மார்க்கெட்டு கிரியேட் ஆகுறப்ப அந்த டைம்ல ஒன்று பண்ணார் பார்த்தீங்களா, நாற்பது கதை கேட்டு தூங்கிட்டேன்ட்டு. அந்த ஒரு வார்த்தையில அன்னைக்கு தூங்கினவர் இன்னை வரையும் எந்திரிக்க முடியாம உட்காந்து இத்தனை நாள் வரையும் மேரிகோம் சம்பாரிச்ச அந்த ஒரு மரியாதை, பேரு, புகழ் ஒட்டு மொத்தமா ஒரே ஒரு வார்த்தையில காலியாயிடுச்சு. ஒரே ஒரு வார்த்தை. அந்த அம்மா சொன்னது பச்சை பொய்ன்னு தெரியும். இதே மாதிரி பச்சை பொய்.